கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறாங்க. ஏசாயா நாற்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம், யாக்கோபே இஸ்ரவேலே இவைகளை நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன், இஸ்ரவேலே நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை நினைக்கிறார். கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன், நான் உன்னை மறப்பதில்லை. உலகமே மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. உன்னை என் உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறேன். சங்கீதக்காரன் தாவீது கூட ஆண்டவரிடத்திலே புலம்புகிறார், செத்தவனைப் போல இருக்கிறேன், எல்லாரும் என்னை மறந்துட்டாங்கன்னு. கர்த்தர் சொல்லுகிறார், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. கண்ணீரோடு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதே என்று சொல்லி உங்களை தைரியப்படுத்துகிறார். உலகமே உங்களை வெறுத்து ஒதுக்கி இருக்கலாம். பயத்தை எல்லாம் ஒதுக்கி போடுங்க. ஒருவேளை நீங்கள் அதிகமாய் நேசித்த பெற்றோர் கூட இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலாக தேவ சமாதானத்தை தருகிற கர்த்தர் உங்களை ஒரு நாளும் மறக்க மாட்டார். உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு துணையாக வழி நடத்துவார். உங்களுடைய வாழ்க்கையை ஒரு கேள்விக்குறியாய் இருக்கலாம். ஆனாலும் ஏசப்பா உங்க கூட இருக்கிறார். பயப்படாதீங்க. அவர் உங்களை ஒரு நாளும் மறந்து போவதில்லை. கர்த்தர் என்னோடு கூட வாருங்கள் என்று அழைக்கிறார். ஜெபிப்போமா? எங்களை மிகவும் அன்பாய் நேசித்து வழி நடத்துகின்ற பரலோக பிதாவே, இன்றைய நாளுக்காக நன்றியப்பா. ஆண்டவரே, எங்களை ஒரு நாளும் மறவாமல் இருக்கிறீங்களே அப்பா, அதற்காக ஸ்தோத்திரம். பெற்றோர் என்னை மறந்தாலும் தகப்பனே, ஒரு நாளும் நீர் என்னை மறவாமல் பாதுகாத்து வழி நடத்துகின்றீர். நன்றியப்பா. ஒவ்வொரு நாளும் தகப்பனே என்னை எழும்பி நடக்க செய்கிற அன்பிற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். God bless you.